எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ட்ரெயின் நம்பர் 06069, அதுக்கப்புறமா 06070, சென்னை எக்மோர் திருநெல்வேலி சென்னை எக்மோர் ஸ்பெஷல் ட்ரெயின். இந்த ட்ரெயினுடைய பயன்பாட்டு விவரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தொடர்ந்து 11/4/2024லேருந்து 31/5/2024 வரைக்குமான ஒரு மாதத்திற்கும் மேற்பட்ட காலகட்டத்தில் இந்த ரயிலுடைய பயன்பாடு எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரெயின் ஆரம்பிக்கிற இடமான சென்னை எக்மோரில் 6615 பேர் ஏறுறாங்க. அதுக்கடுத்ததாக தாம்பரத்தில் 2534 பேர் ஏறுறாங்க. அதுக்கடுத்ததாக செங்கல்பட்டில் 441 பேர் ஏறுறாங்க. அதற்கடுத்ததாக விழுப்புரத்தில் 210 பேர் ஏறுறாங்க, 99 பேர் இறங்குறாங்க. அதற்கு பிறகு கடலூரில் 123 பேர் ஏறுறாங்க, 60 பேர் இறங்குறாங்க. அதற்கடுத்ததாக சிதம்பரத்தில் 163 பேர் ஏறுறாங்க, 305 பேர் இறங்குறாங்க. அதற்கடுத்ததாக சீர்காழியில் 87 பேர் ஏறுறாங்க, 122 பேர் இறங்குறாங்க. மயிலாடுதுறையில் 245 பேர் ஏறுறாங்க, 465 பேர் இறங்குறாங்க. திருவாரூரில் 440 பேர் ஏறுறாங்க, 719 பேர் இறங்குறாங்க. திருத்துறைப்பூண்டியில் 135 பேர் ஏறுறாங்க, 248 பேர் இறங்குறாங்க. முத்துப்பேட்டையில் 20 பேர் ஏறுறாங்க, 152 பேர் இறங்குறாங்க. அதிராம்பட்டினம் ரயில் நிலையத்தில் 9 பேர் ஏறுறாங்க, 234 பேர் இறங்குறாங்க. பட்டுக்கோட்டையில் 129 பேர் ஏறுறாங்க, 367 பேர் இறங்குறாங்க. அதற்கடுத்தபடியாக பேராவூரணி ரயில் நிலையத்தில் 23 பேர் ஏறுறாங்க, 116 பேர் இறங்குறாங்க. அறந்தாங்கியில் 48 பேர் ஏறுறாங்க, 154 பேர் இறங்குறாங்க. காரைக்குடியில் 62 பேர் ஏறுறாங்க, 319 பேர் இறங்குறாங்க. கல்லல்ல 3 பேர் ஏறுறாங்க, 44 பேர் இறங்குறாங்க. சிவகங்கையில் 4 பேர் ஏறுறாங்க, 209 பேர் இறங்குறாங்க. மானாமதுரையில் 254 பேர் இறங்குறாங்க. அருப்புக்கோட்டையில் 281 பேர் இறங்குறாங்க. விருதுநகரில் 600 பேர் இறங்குறாங்க. சாத்தூரில் 294 பேர் இறங்குறாங்க. கோவில்பட்டியில் 947 பேர் இறங்குறாங்க. திருநெல்வேலியில் கடைசியாக 5302 பேர் இறங்குறாங்க. இது தொடர்ந்து திருநெல்வேலியிலிருந்து சென்னை மார்க்கமாக செல்லும் ரயிலுக்கு இப்போ நம்ம பயன்பாட்டு விவரத்தை பார்க்க போகிறோம். இது தொடர்ந்து திருநெல்வேலியில் 5090 பேர் ஏறியிருக்காங்க. கோவில்பட்டியில் 1144 பேர் ஏறியிருக்காங்க. சாத்தூரில் 433 பேர் ஏறியிருக்காங்க. விருதுநகரில் 684 பேர் ஏறியிருக்காங்க. அருப்புக்கோட்டையில் 593 பேர் ஏறியிருக்காங்க, 2 பேர் இறங்கியிருக்காங்க. மானாமதுரையில் 301 பேர் ஏறியிருக்காங்க, 10 பேர் இறங்கியிருக்காங்க. சிவகங்கையில் 214 பேர் ஏறியிருக்காங்க, 10 பேர் இறங்கியிருக்காங்க. கல்லல்ல 10 பேர் ஏறியிருக்காங்க, ஒருத்தர் வந்து இறங்கியிருக்காங்க. காரைக்குடியில் 298 பேர் ஏறியிருக்காங்க, 96 பேர் இறங்கியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக அறந்தாங்கியில் 118 பேர் ஏறியிருக்காங்க, 16 பேர் இறங்கியிருக்காங்க. பேராவூரணியில் 81 பேர் ஏறியிருக்காங்க, 12 பேர் இறங்கியிருக்காங்க. பட்டுக்கோட்டையில் 215 பேர் ஏறியிருக்காங்க, 38 பேர் இறங்கியிருக்காங்க. அதிராம்பட்டினத்தில் 87 பேர் ஏறியிருக்காங்க. முத்துப்பேட்டையில் 25 பேர் ஏறியிருக்காங்க, 12 பேர் இறங்கியிருக்காங்க. அதற்கடுத்தபடியாக திருத்துறைப்பூண்டியில் 73 பேர் ஏறியிருக்காங்க, 39 பேர் இறங்கியிருக்காங்க. திருவாரூரில் 55 பேர் ஏறியிருக்காங்க, 123 பேர் இறங்கியிருக்காங்க. மயிலாடுதுறையில் 89 பேர் ஏறியிருக்காங்க, 170 பேர் இறங்கியிருக்காங்க. அதற்கடுத்தபடியாக சீர்காழியில் 25 பேர் ஏறியிருக்காங்க, 24 பேர் இறங்கியிருக்காங்க. சிதம்பரத்தில் 50 பேர் ஏறியிருக்காங்க, 118 பேர் இறங்கியிருக்காங்க. கடலூரில் 13 பேர் ஏறியிருக்காங்க, 91 பேர் இறங்கியிருக்காங்க. விழுப்புரத்தில் 48 பேர் ஏறியிருக்காங்க, 242 பேர் இறங்கியிருக்காங்க. செங்கல்பட்டில் 291 பேர் இறங்கியிருக்காங்க. தாம்பரத்தில் 2116 பேர் இறங்கியிருக்காங்க. கடைசியாக சென்னையில் 6235 பேர் இறங்கியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தொடர்ந்து இது போன்ற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வேண்டும்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.